திருச்சிற்றம்பலம். சைவ சித்தாந்த கட்டளை திரட்டு என்ற நூல் 1921இல் வெளியானது. அதிலிருந்து ஒரு பகுதி. கிரியையில் யோகம். மேதாகலை முதல் உன்மனாகலை ஈறாய் உள்ள சோடச கலைகளுளே மேதாகலை, அர்க்கீசகலை, விடகலை, விந்துகலை, அர்த்தசந்திர கலை, நிரோதிகலை, நாதகலை, நாதாந்தகலை, சத்திகலை, வியாபினி கலை, வியோமரூபினிகலை, அகந்தைகலை, அனாதிகலை, அனாசிருதை கலை, சமனாகலை என்னும் கலைகளிலே தனித்தனி அமைந்து கிடந்த தத்துவம் முதலியவைகளையெல்லாம் இருதயமுதல் சமானந்தம் வரையும் சோபான முறையாய் அவ்வக்கால மாத்திரையின் உள்ளே கடந்து கடந்து சென்று பஞ்சாக்கரத்தின் நாமாக்களிலே வைத்து சமனாந்தே பாசசாலம் என்று அறிந்து அவற்றை கழித்துவிட்டு உன்மனாந்தே பரசிவமெனக் கொண்டு சிவத்தை தியானித்து பின்பு தியானிப்போனாகிய தானும் தியானமும் தோன்றாது தியானப் பொருளாகிய சிவமொன்றே விளங்கப்பெற உணர்த்துவது என்று இந்த நூலில் கூறப்பட்டிருக்கின்றது. திருச்சிற்றம்பலம்.